அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சகோதரத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பேணினார்கள், எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள், ஒரு அழகான செய்திகள்லாம் பாருங்க. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், மொழி ரீதியாக, நிற ரீதியாக, ஜாதி மதம் ரீதியாக மக்கள் வேறுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இருந்துச்சு. இப்போ குறைவாக இருக்கு, ஆனால் அன்றைய காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அவர்கள் மத்தியில் அல்லஃப பைன குலுபிக்கும், எல்லோருடைய உள்ளங்களை ஒன்றுபடுத்துகின்றார்கள். நீங்கள் அனைவரும் சகோதரர்கள், இன்னமல் முஃமினூன இஹ்வத்தன், நீங்கள் சகோதரர்கள் அப்படின்றாங்க. கல் ஜஸத் வாஹித், ஒரு உடலை போன்றவர்கள். இனிஷ்தக ஐனுஹு வ இனிஷ்தக குல்லு, கண்ணில் தூசி விழுந்தா எப்படி உடல் முழுக்க பதறுகின்றதோ அது போல நீங்கள் சகோதரர்களாக ஒற்றுமையாக ஒருவருக்கு ஒருவர் உதவியாளர்களாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒன்றுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்கள், இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் உன்சா, உங்கள் அனைவரும் ஒரே தாய் தந்தையிலிருந்து தான் நாம் படைத்தோம். ஜஅல்னாக்கும் ஷுஊப வ கபாயிலா, பல கிளைகளாக பல கோத்திர்களாக இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை, இருந்துக்குங்க. எதுக்கு தெரியுமா இது? லி தஅரஃபு, ஒருவர் ஒருவர் தெரிந்து கொள்வதற்காக. இவர் இந்த நாட்டை சேர்ந்தவர், இவர் இந்த இடத்தைச் சேர்ந்தவர் என்று ஒருவர் ஒருவரை தெரிந்து கொள்வதற்காகத்தானே தவிர பெருமை பாராட்டுவதற்காக அல்ல. இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் சிறந்தவர் யாருன்னா தக்வா, இறையச்சம் உள்ளவர்கள், அல்லாஹ்விடத்திலும் கண்ணியமானவர்கள், இறையச்சம் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா லிஃபதலி அரபி அலா அஜமி, அரபிக்கும் அரபி அல்லாதவனுக்கும், அரபி அல்லாதவர்களுக்கும் அரபிகளுக்கும் மத்தியிலும், கருப்பர் வெள்ளையர்கள் மத்தியில் எந்த வேற்றுமையும் இல்லை. அன்னாஸ் மின் ஆதம், எல்லா மக்களும் ஆதமிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஒரு தாய் தந்தையில் தான் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்லி தொழுகையிலே நடைமுறைப்படுத்தினார்கள். நீ வெளியில என்னென்னவோ ராவுத்தர், தக்கினி, மரக்கார் ஏதாவது சொல்லிக்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பள்ளிவாசலுக்கு வந்தால் அனைவரும் ஒற்றுமையோடு சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்று நடைமுறைப்படுத்தி அன்று முதல் இன்று வரை இருக்கின்றது என்று சொன்னால் எந்த அளவுக்கு சகோதரத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருப்பார்கள். ஆகவே அதை பேணுவோமாக, நடைமுறைப்படுத்துவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.